நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா பருப்பு சாப்பாடு தான். முதல்ல தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டாச்சு. இப்போ அரிசியும் பருப்பும் நம்ம போட்டுட்டோம். 2 தக்காளி பழம் 2 3 போடுங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு 2 கப்பு அரிசி எடுத்தீங்கன்னா ஒரு அரை கப்பு அளவுக்காவது பருப்பு போடுங்க. அரை கப்பு முக்கால் கப்பு போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு வரமிளகா தாங்க சேர்த்துருக்கோம், அதே போதுங்க. காரம் இருக்கும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், வேறு எதுவுமே வேண்டாம். இனி இதில் உப்பு போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டான அளவு உப்பு போடுங்க, அதிகமாக போடாண்டாம், கரெக்டாக போடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சாப்பாடு அது ரெண்டும் ஒன்று போல் வெந்து வரும். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். சாப்பாடு குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பூண்டு 1 2 அதிகமாக போடுங்க, வேறு எதுவுமே போடாண்டாம். கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்புக்கு நிறைய தண்ணி ஊற்றுங்க. போதும் சரிங்களா? 4 கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். நான் 2 கப்பு அரிசி எடுத்தேன். சரிங்களா? 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணுங்க. ஒரு கப்பு எச்சா ஆனாலும் கொதிச்ச வாட்டி குக்கர் மூடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? பருப்பு சாப்பாடு ரெடியாக போகுது. வாங்க கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்கப்பா. வச்சுட்டேன் பாருங்க. சூப்பரான பருப்பு சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க தொடங்குதுங்க. சூப்பர் மணங்க, வேறு லெவலுங்க. சூப்பராக இருக்குதுங்க. பருப்பு சாப்பாடு ரெடி ஆகுதுங்க. வாங்குங்க. ஒரு நிமிஷம் பெருங்காயம் போட்டுருங்க. ஓகே, கொதிக்குதுங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுடலாம், இதாயிரும். எண்ணெயில போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி, கரைஞ்சிரும். பெருங்காயம் போடுறது பருப்பு பார்த்தீங்களா வாய்வா, அதனால் போட்டால் கரெக்டாக போயிடும். ஓகேங்களா?